Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி ஒரு நார்மலான ஒரு டே இன் my life தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. காலையிலேயே அம்மா வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே புதன்கிழமை சனிக்கிழமை நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே மீன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து ப்ரான் மீனும் அப்புறம் வந்து சாலை மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ப்ரான் வந்து நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ சாலை மீனை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதை தான் வந்து குழம்புக்கும் ஃபிஷ் ஃப்ரைக்கும் பிரித்து எடுக்கணும். இவ்வளோ நாளாக எனக்கு வந்து மீன் வந்து அம்மா இல்லை மாமி ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ கொஞ்ச நாளாக தான் நான் மீன் வந்து நானே வாஷ் பண்ண கற்றுக்கிட்டேன். இவ்வளோ நாளாக இது கஷ்டம்னு சொல்லிட்டு அது ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காம நான் கழுவாமல் இருந்தேன். அப்புறம் இப்போ வந்து இப்போ நம்ம தான் செஞ்சாகணும்னு சொல்லிட்டு இதையுமே நான் கற்றுக்கிட்டேன். மீன் கழுவுறது ரொம்பவே ஈஸி தான், ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது. கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இது ரொம்பவே ஈஸியாகவே நான் பண்ணிட்டேன். சாலை மீனுக்கு வந்து இந்த மேலே உள்ள செதிலெல்லாம் இந்த மாதிரி கத்திரியால் பின்பக்கமாக சுரண்டி விட்டோம்னா போயிடும். அதுக்கப்புறம் மண்டையை பிச்சுட்டு உள்ள குடலெல்லாம் தனியாக எடுத்துடலாம். அப்புறம் ஒரு கத்திரி வச்சுட்டு பின்னாடி உள்ள வாலை கட் பண்ணிட்டிங்கனாலே போதும். இதே மாதிரி எல்லா மீனையுமே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெளிவாக தெரியும். ஸோ மண்டையை பிச்சுட்டு அப்படி மண்டையை பிடிச்சி இழுத்திங்கனாலே உள்ளுள்ள குடலுமே தானாக வந்துடும். அதை அப்படியே உள்ளே விட்டு எடுத்துருங்க. அப்புறம் கீழே உள்ள வாலை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. சாலை மீன் கழுவுறது ரொம்பவே ஈஸி தான். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது நல்லா உள்ளே கையை விட்டு நல்லா தேய்ச்சி கழுவுங்க. அப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்க அழுக்குமே வந்துடும். ஒரு ரெண்டு மூணு தண்ணி நல்லா அலசினதுக்கப்புறம் இதை உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி சட்டியில் போட்டு நல்லா தேய்க்கணும். நம்ம ஒன்று ரெண்டு செதில் வந்து ஒட்டி இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணும்போது வந்துடும். இதுக்கப்புறம் தண்ணி விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான், மீனையுமே கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து மதிய சாப்பாடுக்கு வந்து ஒலையை வந்து அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ மீன் குழம்புக்கு வந்து நான் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மீன் குழம்புக்கு தேவையான எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். புளியுமே ஊற போட்டுட்டேன். இப்போ மீன் குழம்புக்கான மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ரெண்டு பல்லாரி ஒரு ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை தண்ணி சேர்த்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து நம்ம கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற மீனில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புளி கரைசலையும் சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் மாங்காய் சேர்த்து பண்ணாலும் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட மாங்காய் இல்லை, அதனால் சேர்த்துக்கல. மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து மீன் குழம்பு நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பொடி வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு வதக்கும் போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கூட்டி எடுத்து வச்சிருக்கிற மீன் குழம்பு வந்து நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. மீனோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். மசாலா வாடெல்லாம் போய் மீன்லேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ மீனுமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை தூவி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக பண்ணக்கூடிய மீன் குழம்பு ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நான் சால மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அது வந்து ஃப்ரை ரெடி பண்ணிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக புளி கரைசல், அதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனில் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா மீனுக்குமே இந்த மசாலாவை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா மீனை சேர்த்துட்டு நல்லா மசாலாலாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இது வந்து ஊறி வர அந்த சமயத்தில் நம்ம மீனுக்கு சைடிஷாக வந்து வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிடலாம். நார்மலாக வெண்டைக்காய் பொரியல் சாப்பிட்றதுக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு முதல்ல எண்ணெயிலேயே வெண்டை வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்குங்க. வெண்டைக்காயிலேருந்து வரக்கூடிய அந்த பிசு பிசுப்பு கொழு கொழுப்பு எல்லாமே போயிடும். நல்லா வெண்டைக்காவை எண்ணெயிலேயே வதங்கும் போது அந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. வெண்டைக்காய் வந்து நல்ல ஒரு க்ரீன் கலர்லேருந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லாவே வதக்குங்க. மசாலா எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நம்மளோட வெண்டைக்காய் ஃப்ரை வந்து ரெடியாக இருக்கும். மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வந்து சாம்பார், ரசம், மீன் குழம்பு, தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், இன்றைக்கி மதியம் லஞ்ச் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாப்பாடு, சாப்பாடு மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பரான சால மீன் போட்ட குழம்பு, மீன் குழம்பு. மீன் குழம்பு உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம சால மீனுக்கு சைடிஷாக வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தோம். அதுவுமே இந்த மீன் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஃபிஷ் ஃப்ரை. அவ்வளோதான் இன்றைக்கி மதியம் லஞ்ச். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.